பார்த்தீங்கன்னா இதோட பாடி வெயிட் என்னன்றதை இதில் பார்க்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 96 கிராம் இதோட பாடி வெயிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து எங்களோட ஓன் பிராண்டில் நாங்கள் வீட்டு உபயோகத்துக்காக கொடுக்குறோம். இது நாங்கள் வந்து வெர்ஜின் பிளாஸ்டிக் தான் வாங்கி ஒரு பிராண்டடுக்கு ஈக்குவலான குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம். எங்களோட லைட்டோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 268 கிராம் வருது. இந்த பாடி திக்னஸ் அவ்வளோ இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வெயிட் வந்து கூட வருது. நாங்கள் இந்த லைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப் டு நீங்கள் 2 வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரைக்கும் இதை உபயோகப்படுத்தலாங்க. இது ஒயரும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டியூப் லைட் லென்த்துக்கு ஒயர் கொடுத்துட்ருக்குறோம். இந்த 80 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு ஒரு லைட் மார்க்கெட்டில் விற்கிது அப்படின்னா அதோட தரம் எப்படி இருக்குன்றது இங்கே சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அலுமினியத்தில் யூஸ் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அப் டு 2 வருஷம் வந்து யூஸ் ஆகுது வீட்டுக்கு உபயோகத்துக்கு அப்படின்னா மைக் செட்டுக்காரங்க 3 வருஷம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா அவங்க வந்து வருஷத்துக்கு 100 நாள் உபயோகப்படுத்துறது பெரிய விஷயம், அதை எரியிறது. அதனால் உங்களுக்கு 10,000 ஹவர்ஸ் ஒரு கால்குலேட் பண்ணி பார்க்கலாங்க. ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் எரியுது அப்படின்னா 10,000 ஹவர்ஸை ரீச் பண்ணுறதுக்கு எத்தனை நாள் எரியும், அது எத்தனை நாள் நீங்கள் உபயோகப்படுத்துவீங்கன்றது அதுலேருந்து ஒரு கால்குலேட் பண்ணி பாருங்கள். இதே ஃபைபரில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அப் டு 2000 ஹவர்ஸ்லேயே உங்களுக்கு வந்து அந்த ஃபைபர் லைட்டு போயிடும். அது இல்லாமல் ஒரு எல்இடி போச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு சர்க்கியூட் வந்து பிரேக் ஆகிடும். அப்போ சூடு ஏறிச்சுனாவே ஒரு எல்இடி போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால் ஃபைபர் லைட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃபைபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி, அதாவது போர்டுக்கு உபயோகப்படுத்துகிற இதே பிசிபியை தான் இந்த ஃபைபருக்கு இந்த லைட்டுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து சைனாவில் தான் பண்ணுவாங்க, இந்தியாவில் வந்து இது பண்ணுறது கிடையாது. சைனாவிலேருந்து இம்போர்ட் யார் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டியில் தான் பண்ணுவாங்க. நீங்கள் மார்க்கெட்டில் பரவலாக 100 120 ரூபாய்க்கு வாங்குற எல்லா அன்பிராண்டட் லைட்டும் அதுதான் இருக்கும். ஒரு பிராண்டட் பிலிப்ஸு, கிராம்டன், சூர்யா, வேல்ஸு இந்த மாதிரி பிராண்டட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக இந்த அலுமினியம் லைட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஹெச்பிஎஃப் டிரைவர் இது வந்து பார்த்தீங்கன்னா அப் டு உங்களுக்கு 10,000லேருந்து 15,000 ஹவர்ஸ் வருது அப்படின்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக தான் ஒரு பிராண்டட் பண்ணுவாங்க. ஆனால் அன்பிராண்டுக்காரங்க அப்படி கிடையாது. அவங்களுக்கு வந்து முக்கியம் கிடையாது, வாரண்டி கேரண்டி இல்லைன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்படின்ற போது அது எத்தனை நாள் உழைச்சா என்ன, அவங்களுக்கு தூக்கி போட்டு மறுபடியும் வாங்கிக்கிட்டோன்றது அவங்களோட எண்ணம். அவங்க விற்று காசாக்கணும், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் வந்து ஒரு தொழில் செய்கிறதுக்காக ஒரு பொருள் வாங்குறீங்க, அதனால் வந்து வீணாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பணத்தை வந்து அதில் வீணாக்காதீங்க. அதை நீங்கள் வாங்குறதா இருந்தால் கொஞ்சமாக ஒரு 10 பீஸ் வாங்கிட்டு ஒரு 10 பம்ஷன் போட்டு பாருங்கள், உங்களால் எத்தனை பம்ஷனுக்கு வருது. இல்லை ஒரு 50 பீஸ் வாங்கி பாருங்கள். மொத்தமாக வாங்கி 3000 பீஸ், 300 பீஸ், 400 பீஸ் வாங்கி வீணாக்காதீங்க. ஒரு முதல் கெட்டியான முதலாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் தொழில் பண்ண முடியும். அடுத்து அடுத்து எங்களோட எண்ணம் அப்படின்னா நாங்கள் குறைந்தபட்சம் 2லேருந்து 3 வருஷம் யூஸ் பண்ணணுன்றது தான் எங்களோட கான்செப்ட். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட 100 பீஸ் நீங்கள் வாங்குற போது 5 பீஸ் டிரைவரும், இந்த மாதிரி 5 டிரைவரும் 5 லைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு கூடவே கொடுத்துட்றோம். ஏதோ 1 2 எங்களுக்கு தெரிஞ்சு ஏன்னா 2லேருந்து 3% கம்ப்ளைண்ட் வரலாங்க. ஏன்னா எலக்ட்ரிக் காம்பவுண்டிங் வந்து வந்து ஃபெயிலர் ஆகாதுன்னு சொல்கிறது வந்து சும்மா 2லேருந்து 3% வரலாங்க. அதுக்காக நாங்கள் உங்களுக்கு 5 பீஸ் கொடுத்துட்றோம். நீங்கள் அதை வச்சு நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம். மைக் செட்டுக்காரங்களுக்கு எல்இடியை பற்றி ஒன்றும் தெரியாதது ஒன்றும் இல்லை, நாங்கள் புதுசாக சொல்லலை. இருந்தாலுமே தெரியாதவங்க தெரிஞ்சிக்காங்க.
இந்த இதில் பார்த்தீங்கன்னா எங்களோட கஸ்டமர் கேர் நம்பரும் கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா இந்த நம்பரில் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி லைட்டில் ஏதாச்சும் குறைகள், ஏன்னா நாங்கள் உங்களுக்கான ஒரு பொருளை தயார் பண்ணுறோம். அப்போ உங்ககிட்ட வந்து ஒரு ஐடியா கேட்டால் தான் அது கரெக்டாக இருக்கும். நாங்கள் வந்து ஆல்ரெடி நிறைய மாற்றங்கள், தண்ணி வந்து உள்ளே போகாத வரையும் போனாலும் வெளியேறதுக்காக நிறைய மாற்றங்கள் செஞ்சுருக்கிறோம். நீங்கள் லைட்டை வந்து திருப்பி கட்ட மாட்டீங்க. ஏன்னா மேலேருந்து கீழே வர்ற மாதிரி தான் எல்லாருமே கட்டுவோம். சென்டரில் ஒயர் இருந்ததுன்னா நம்ம இப்படி கட்டுற போது என்ன ஆகும்னா கூடவே தண்ணி வந்துட்டு உள்ளே போயிடும். சருன்னு வந்துட்டு இங்கே உள்ள அடியில் நிற்கிறதுனால தான் நிறைய வந்து அடியில் பிரேக் ஆகும், ஒரு பிட்டு எரியாமல் இருக்கும். இல்லைன்னா டோட்டலாக வந்து டிரைவர் கீழ்ப்பக்கம் இருந்தது, இந்த இடத்துல டிரைவர் கனெக்ஷன் இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு எரியாமலே போயிடும். ஆனால் எங்களோட லைட் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் வந்து இந்த இடத்துல இருக்கும். அப்படின்ற போது உங்களுக்கு தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் வழியாக போச்சுன்னா இந்த இடத்துல எந்த பொருளுமே கிடையாது, ஃப்ரீயாக சல்லுன்னு கீழே போயிட்டு உங்களுக்கு இந்த ஹோல்ஸ் வழியாக வெளியே வந்துடும். இந்த மாதிரி நாங்கள் ப்ரொடெக்ட் பண்ணி நாங்கள் எங்கள் தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் நிறைய சேல் பண்ணியிருக்கிறோம். அப்படின்னு நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 பீஸுக்கு மேலே சேல் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து 0%, அதாவது ஏதோ ரேராக ஒரு வருஷத்தில் 1 2 ஏதாவது எடுத்துகிட்டு வந்து எங்ககிட்ட சர்வீஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மழையில் எவ்வளோ மழையிலனாலும் கட்டுங்க, எந்த பிரச்சனையும் வராது. அந்த அளவுக்கு நாங்கள் ப்ரொடெக்ஷன் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு அப்படி டவுட் இருக்கும் பட்சத்தில் எங்ககிட்ட 10 பீஸ் சாம்பிள் வேணும் ஆனாலும் வாங்கி பார்க்கலாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் அதுக்கான ஆஃபர் கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் வெளியிடுவோம். வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறோம். அந்த டைமில் பார்த்துட்டு எங்களுக்கு அந்த 10 பீஸ் சாம்பிள் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணி தரோம். இப்போ சீசன் டைம்ன்றதுனால எங்களால் கண்டிப்பாக பண்ண முடியாது. அதுக்குன்னு தனியாக ஒரு நாள் நாங்கள் ஒதுக்கி ஒரு 10 நாள் அன்சீசன் டைமில் சாம்பிள் வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்கண்ணா. வாங்கிட்டு எங்களோட பொருள் எப்படி இருக்குதுன்றதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழ்நாட்டில் மற்ற கடைக்கும் நாங்கள் சப்ளை கொடுக்குறதா இருக்கிறோம். மைக் செட் பொருள் விற்கிற கடைக்கு அப்படி சப்ளை நாம் கொடுக்குற போது நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மேலும் மேலும் நாங்கள் வந்து நிறைய பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா தரமான பொருளை கண்டிப்பாக கொண்டு வருவோம். இந்த இடத்துல நான் உறுதியளிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் லைட்டும் டியூப் லைட்டும் நம்மளோட லைட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட வாங்கலாம், அல்லது எங்கள் அதே ரேட்டில் நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் மைக் செட் கடையிலையும் வாங்கிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் பக்கத்தில் சரவணா சினி அண்ட் சினி சரவணா ட்ரேடர்ஸ்ன்ற கடையில் நம்ம கொடுத்துருக்குறோம் லைட்டு. அங்கே பக்கத்தில், அதாவது விருதாச்சலம் ஜெயங்கொண்டம் பக்கத்தில் இருக்கிறவங்க அவர்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் போய் லைட்டு வாங்கி பாருங்கள். அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, லைட் எப்படி இருக்குது, அதை நீங்கள் பார்த்துட்டு வேணும்னா ஒரு 10 பீஸ் சாம்பிள் வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அதோட குவாலிட்டி என்னன்றது உங்களுக்கு தெரியும். விலையை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் பொருளை நீங்களால் வாங்க முடியாது. நாங்களும் விலையை மட்டும் பார்த்துருந்தா இந்த பொருள் கண்டிப்பாக நாங்கள் மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்திருக்க முடியாது. இன்றைக்கி மார்க்கெட்டில் 80 ரூபாய்க்கு ஒரு பொருள் இருக்குன்னா இன்னும் 2 ரூபா குறைச்சி எங்களால் 65 ரூபாய்க்கோ 70 ரூபாய்க்கோ ஒரு ப்ராடக்டை கண்டிப்பாக எடுத்துகிட்டு வர முடியும். எங்களோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை வாங்கி நீ யூஸ் பண்ணி தருவ மாதிரி 4 நாள் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுட்டு போங்கன்றது சொல்கிறது எங்களுக்கு அந்த ஐடியா கிடையாதுங்க. எங்களோட பொருள் குறைந்தபட்சம் வந்து, ஏன்னா எல்இடி வந்து ரொம்ப நாள் லைஃப் கொடுக்கக்கூடியது தாங்க. 2லேருந்து 3 வருஷம் உபயோகப்படுத்தக்கூடியது தான். ஆனால் அதோட பாடியும் அது வந்து சில மாற்றங்கள் செய்கிறதுனால அதோட லைஃப் தன்மை அதிகம் ஆகுன்றது நாங்கள் நிரூபிச்சிருக்கிறோம். நிறைய மாற்றங்கள் பண்ணி இன்றைக்கி மார்க்கெட்டில் எங்களோட லைட் நிறைய போயிட்டுருக்கு. உங்களுக்கும் வேணும்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற மைக் செட்டு கடைக்காரர்களும் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களோட விசிட்டிங் கார்டை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் அதை செஞ்சு கொடுக்குறோம். அனைவருக்கும், இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. மற்றும் பார்த்தீங்கன்னா மைக் செட்டுக்காரங்க எங்களோட வீடியோவை மற்ற மைக் செட்டுக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம் எங்களோட பொருளை பற்றி. அதனால் வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. நாங்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு நல்ல பொருளை கொண்டு வரத்துக்கோ இல்லை நாங்கள் நீடிச்சு நிலைக்கிறதுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் சேவை செய்ய தயாராக இருக்கிறோம். நன்றி.